எல்லோருக்கும் முதற்கண் எனது நன்றி. இந்த சூழலே மிகவும் வித்தியாசமானதாக இருக்கிறது. இந்தியாவில் மிகவும் புகழ்பெற்ற ஓவியர்கள், இலக்கியவாதிகள், நாடகாசிரியர்கள், மொழிபெயர்ப்பாளர்கள், ஃபிலிம் டைரக்டர்ஸ் எல்லாரையும் பார்க்கறதுனால நம்முடைய எண்ணங்கள் கூட இலக்கியம் சார்ந்திராமல் இது ஒரு மல்டிவேரியஸாக போகிறது ஒரு இயற்கை தான். விசித்திரமாக மனிதர்களை நான் பார்த்திருக்கிறேன். அவருடைய விசித்திரமான கோலங்களை நான் பார்த்திருக்கிறேன். கீழே அமர்ந்திருக்கின்ற ஆர் வி பாஸ்கரன், எத்தனை ஆண்டுகள் என்று ஞாபகம் இல்லை, இருபது ஆண்டுகளுக்கு முன்பு அடிக்கடி நான் டெல்லி செல்வேன். காரணம் தெரியாது எனக்கு. அந்த ஓவிய உலகத்தை, சிற்ப உலகத்தை, உலக ஓவிய உலகத்தை பார்ப்பதற்கு, அவர் தரிசனம் பண்ணுறதுக்காக போவேன் நான். கையில் காசு கூட இல்லாங்க. அப்போ ஒரு ஃப்ரேமில் ஆர் வி பாஸ்கரன், அண்ணன் ஆர் வி பாஸ்கரன் அவர்கள் அந்த entire pavilion Pragati Maidan world exhibitions Indian பெவிலியனா என்னன்னு ஞாபகம் இல்லை, எந்தெந்த ஒர்க்கை எங்கெங்கே வைக்கிறதுங்கிறது அது நமக்கு எந்த சிக்கலும் இல்லை, அவருக்கு தான் அந்த சிக்கல். சதீஷ் குஜ்ராலுடைய ஸ்கல்ச்சரை எங்கே வைக்கிறது, பிரேண்டிய பெயிண்டிங்கை எங்கே மாற்றுறது, சாந்தி தேவி பெயிண்டிங்ஸை எங்கே மாற்றுறது. அப்போல்லாம் ஆதிமூலம் இல்லை. கேஜி சுப்பிரமணியம் இருந்தார், ஞாபகம் லக்ஷ்மண் கவுட், லக்ஷ்மண் பை, ஹுசைன் பெயிண்டிங்லாம் இப்போ கிடையாது. அப்படியே அவருடைய ஸ்ட்ரகிள் அப்படி பார்க்க நான் கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்க்குறேன். அதில் எவ்வளோ ப்ரொஜெக்ஷன்ஸ், அதில் ஏதோ ஒரு பெரிய சிக்கல் இருக்கிறது. நமக்கு ஒரு சிக்கலும் இல்லை. இது அதை சாப்பிட்றோம், அது இது இது கொன்னுடும், இதுக்கு பிறகு தான் அது அது இருக்கணும், அதோடைய இம்பார்ட்டன்ஸும் குறையக்கூடாது அப்படிங்கிற அந்த கலெக்டிவ் அந்த பெயிண்டிங் சைக்காலஜியை அரேஞ்ச் பண்ணுகின்ற ஒரு ஒரு மாமேதையாக எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி ஃபிஃப்த்து டென்லே என்று நினைக்கிறேன், fifth டென்லே India, it is an international exhibition held in Pragati Maidan. தொடர்ந்து அப்புறம் அடுத்தடுத்த எக்ஸிபிஷன்லாம் பார்க்கணும். என்ன பர்பஸ்லாம் எனக்கு கிடையாது. அவர் அண்ணன் எல்லாம் வந்திருக்கிறார், ஆர் வி பாஸ்கரன் அவர்கள். அவர் முதல்வராக இருந்தது இரண்டு கல்லூரிகளுக்கு மட்டுமல்ல, லலித் கலா அகாடமியுடைய சேர்மனாக இருந்தார். இன்று விருது கொடுப்பது எவ்வளவு பெரிய விஷயம் என்பதற்கு ஒரு முன்னோடியாக கூட இருந்தார் என்று சொல்ல. ஏன்னா ஓவிய உலகத்தில் யாரும் விருது வழங்குவதில்லை. வெட்டரன் ரைட்டர்ஸ், வெட்டரன் பெயிண்டர்ஸ் அவர் காலத்திலேயே மடித்து விடுவார்கள், மடிந்து போய் விடுவார்கள். அவர் சேர்மனாக இருக்கும்போது தான் ஒரு பெரிய லாங் லிஸ்ட் அந்த வெட்டரன் பெயிண்டர்ஸ், நேஷனல் பெயிண்டர்ஸ் எல்லாருமே அவர் கௌரவித்தார். அவர்களெல்லாம் வாழ்ந்திருக்கிறது நான் பெரிய பெருமையாக நினைக்கிறேன்.
முத்துசாமி பற்றி எல்லாம் சொன்னார். அந்த இமேஜஸ் எல்லாம் நான் நினச்சி பார்க்க முடியாது. நீர்மை இமேஜஸ். செம்பனார் கோயிலுக்கு போகும்படி வண்டி, வண்டியில் உட்கார்ந்துருக்காம பின்னாடி வண்டி முன்னாடி போயிட்டுருக்கும், ரோடு முன்னாடி வந்துக்கிட்டே இருக்கும். என்ன இமேஜ் எவனா பாருங்க. வண்டி பின்னாடி உட்காந்துட்டு இருப்பான், வண்டி முன்னாடி போயிட்டுருக்கும், ரோடு பத பதன்னு உள்ளாரிருந்து வெளியிலே வந்துட்டுருக்கும். இதெல்லாம் ரொம்ப ஒரு இதெல்லாம் பார்த்ததுனால தான் நல்ல வேளை நமக்கு ரைட் சென்ஸ் இல்லைன்னா அங்கே ஏதாவது படித்து கிடிச்சு தொலைஞ்சி எப்படி வந்து கரை சேர்ந்துருப்பேன். இந்த மாதிரி இந்த ஜேடி ஜெரி இந்த ரெண்டு பேருமே எப்படிப்பட்டவர்கள் என்றால் அவளை பற்றி நம்ம சொல்லணும். ஜேடி ஜெரி ரெண்டும் சேர்த்து தான் சொல்ல முடியாது, பிரித்து பார்க்க முடியாது. சக்கரவாக பறவைகள்னு அண்ணன் சக்கேசி அவர்கள் ராகம் பல சுபபந்துராயில பாடினார். ரொம்ப அற்புதமான ஒரு ராகத்தில் பாடினார். அதுமாதிரி சக்கரவாகன் என்று ஒரு ராகம்.